வணக்கம் அன்பர்களே. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் சுக துக்கங்களை ஜோதிட ரீதியாக தன்னுடைய அனுபவத்தின் மூலமாகவும் அனுமானத்தின் மூலமாகவும் முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், மகான்களுடைய அரிய வித பொக்கிஷ கலையான ஜோதிட கலையின் மூலமாக உங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகும் சுக துக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றி தெரிய வேண்டும், நடந்த காலத்தை பற்றி வேற தெரிய வேண்டும், நடக்க போகின்ற காலத்தை பற்றி தெரிய வேண்டும் என்று சில பேருக்கு ஆசைகள் உண்டு. அவர்கள் எல்லாம் என்னுடைய ஆன்லைன் ஜோதிடத்தின் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எப்படி சரி செய்வது, அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் சில வழிமுறைகள் என்னிடம் உண்டு அன்பர்களே. அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக செல்வத்தை வாரி வழங்கும் சமையலறை பரிகாரத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். சமையலறையில் இன்றும் நம்மளுக்கு தெரியாம வாசனை திரவியத்துக்காக பயன்படுத்தக்கூடிய குழம்புக்கு, பிரியாணிக்கு, இந்த மாதிரி சில வாசனை திரவியங்களுக்காக நீங்கள் வீட்டில் வைத்திருப்பீங்க. அன்னாச்சி பூ மிகப்பெரிய ஒரு வசியத்தை செய்யக்கூடியது. அது மட்டுமல்ல, வசம்பு, பெயரே வசம்பு, வசியப்படுத்தக்கூடியது. லவங்க பட்டைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இலவங்க பட்டை. அது போக லட்சுமியை ஈர்க்கக்கூடியது ஏலக்காய், கிராம்பு. ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகிச்சு நம்மளுக்கு தேவையானதை எடுத்து கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. இந்த மாதிரி பொருட்கள், இந்த 5 பொருட்கள் உங்கள் வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டும். அப்படி யார் ஒரு வீட்டில் ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை, அன்னாச்சி பூ, வசம்பு, இந்த 5 பொருட்கள் நிச்சயமாக ஒரு வீட்டில் குறையாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் வீட்டில் இருக்கும்போது, சமையலறையில் இருக்கும்போது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகத்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பொருளையே நாம் வசியத்திற்காகவும் தனவசியத்திற்காகவும் பணவசியத்திற்காகவும் இறைவனை வசியப்படுத்துவதற்காகவும் இந்த பொருளை பயன்படுத்தலாம் அன்பர்களே. அவ்வளவு அற்புதமான வசியங்களை முன்னோர்கள் கண்டுபிடித்து இந்த 5 வகையான பொருட்களில் எல்லா செல்வத்தை ஈர்க்க முடியும். எப்படி ஒரு இடத்தில் மனங்கள் கவிழ்ந்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் நம்ம உட்கார்ந்துட்டு போகணும் என்று எண்ணம் தோணுகிறதோ, அது போலதான் இந்த வசிய பொருள்களான ஏலக்காய், லவங்கப்பட்டை, கிராம்பு, வசம்பு இந்த 5 வகையான பொருட்கள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தில் தெய்வம் தானாக வசியப்படும். ஒரு வீட்டில் தெய்வம் லட்சுமி குடி கொண்டு விட்டால் அந்த வீட்டுக்கு செல்வத்துக்கு என்ன குறையா இருக்கும்? செல்வம் தானாக பெருகக்கூடும். பொன்னும் பொருளும் அந்த வீட்டில் தானாக சேரும். இப்படி வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்ள வேண்டும், தனக்கான செல்வத்தை ஈர்க்க வேண்டும் என்பவர்கள் நிச்சயமாக உங்க வீட்டில் இந்த பொருள்கள் இருக்க வேண்டும். இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்தினால் அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்ற பத்தி பார்க்க போறோம். இந்த பொருட்களை வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை, சுக்கிரன்னா பொண்ணுக்கும் பொருளுக்கும் வண்டி வாகனம் வீடு இப்படி லக்ஸரியான வாழ்க்கைக்கு உரியவர் யார் என்று கேட்டால் இந்த சுக்கிர பகவான். அப்போ ஒரு மனிதன் வீடு மனை சொத்து தொகை ஆஸ்தி இதுதான் வேணும்னு சொல்லுவோம். அப்ப அதை குடிக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்ல, தனத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். பணத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். பொன் பொருளுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்த்து நம்ம அடைச்சு நம்ம கையில வச்சுக்கிறோம். அப்ப எப்ப அடைச்சா அவங்க ரெண்டு பேரும் அடைபடுவார்கள் அப்படின்னு வரும்போது சுக்கிரனையும் குருவையும் நாம் இணைத்து இந்த அஷ்டலட்சுமி பூஜையை நாம் செய்ய வேண்டும். அஷ்டலட்சுமி பூஜையில சிறிதளவுக்கு நீங்கள் மனதை வைத்தாலே போதும், தெய்வம் தானாக வந்துவிடும். அன்பர்களே, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் 6 to 7 சுக்கிர ஓரை வரும். காலண்டரை எடுத்து பார்த்துக்கோங்க, சுக்கிர ஓரைன்னு பின்னாடி போட்டிருப்பாங்க. அந்த சுக்கிர ஓரையில் 6 to 7க்கு நீங்க நான் சொன்ன மாதிரி இந்த 5 பொருட்களை முத எடுத்தனே ஒரு மஞ்சள் துணியில் செல்வத்தை எங்களுக்கு ஈர்க்கணும், செல்வ வளம் பெருகணும், உங்க மனதுல என்ன தோணுதோ அதை சொல்லி அந்த மஞ்சள் துணியில லவங்கப்பட்ட, அன்னாச்சி பூவு, கிராம்பு, வசம்பு, ஏலக்காய், அது போக விரலி மஞ்சள் 2, இத்தனையும் ஒரு மஞ்சள் துணியில கட்டுங்க. அதுக்கு மேல ஒரு வெள்ளை துணியில கட்டுங்க. இந்த ரெண்டையும் கட்டி பூஜை அறையில் எனக்கு பொன்னும் பொருளும் தனமும் சேர வேண்டும் என்று ஒரு மனதோடு இறை நம்பிக்கையுடன் இந்த காரியத்தை செய்யுங்க. உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வமா பாவிச்சுக்குங்க. அஷ்டலட்சுமி கடாசம், அஷ்டலட்சுமியும் கூப்பிடுங்க. வீரலட்சுமி, தனலட்சுமி, தனதானிய லட்சுமி, கஜலட்சுமி, மகாலட்சுமி, இப்படி தைரிய லட்சுமி, இப்படி ஒவ்வொரு லட்சுமியும் கூப்பிடுங்க. கூப்பிட்டு அஷ்டலட்சுமியும் என் வீட்டிற்கு வர வேண்டும், எனக்கு செல்வ வளம் தங்க வேண்டும், பணம் தங்க வேண்டும், பொன்பொருள் தங்க வேண்டும் என்று மனதார ஒருநிலைப்படுத்தி வடக்கு முகமாக நாம் சொன்ன பொருள்களை வைத்துக் கொள்ளுங்கள். 48 நாள் பத்தி சூடம், அது போக தாமரை தண்டால் ஆன திரி, கடையில கேட்டு பாருங்க, தாமரை தண்டால் திரி. அந்த திரியில் நெய்யில் விளக்கு போட வேண்டும். நெய்யில் வெள்ளி விளக்கில் நீங்க போட்டு வர வேண்டும். வெள்ளி விளக்கில் போட்டு வரும்போது மகாலட்சுமியுடைய கடாட்சம் அனுக்கிரகமும் அந்த இடத்தில் உண்டாகும். அந்த இடத்தில் உண்டாகும் போது நம்மளை சுத்தி ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அப்ப சாம்பிராணி நல்லா மணக்கணும் அந்த வீட்டுல. சாம்பிராணி எப்பொழுது வாசனை திரவியங்கள் அந்த வீட்டில் மணக்கிறதோ இறைவன் தானாக வருகிறான் என்பது ஒரு ஐதீகம். எல்லா பேரும் புரிஞ்சுக்குங்க. அதனாலதான் ஊதுபத்தி சாம்பிராணி காலையில எந்த தொழில் செய்தாலும் சரி விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு அந்த தொழிலை செய்து பாருங்கள், நிச்சயமாக அதற்குரிய பலன் உண்டு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் ஆராய்ந்து நாங்கள் என்ன அனுபவபூர்வமாகவும் இரண்டாவது முன்னோர்கள் செய்த முறைகளைப்படி நான் இந்த தகவல் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த தகவலை நீங்களும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடி இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கால முறையில் உங்களுக்கு இறைவன் வழிவகுப்பார். நேரடியாக இறைவன் வருவது இல்லை. எங்களை மாதிரி தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இறைவன் எவரொருவர் கஷ்டப்படுகிறாரோ ஜீவனத்திற்காக அனைவருக்கும் செல்வ வளத்தை வாரி வழங்கும் கடவுளாக வருவார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.